Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற topic The Conversion of the Jews by Philip Roth. இது it is a prescribed syllabi for P G students in American literature. Okay, before getting into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. Philip Roth இதுதான் ஆத்தர்ஸ் நேம். அவரை பற்றி ஒரு சின்ன பயோகிராஃபியோட நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். He was born in the year nineteen thirty-three and he lived up to two thousand eighteen. He was a famous American novelist. So Philip Roth is an American novelist. ஏன்னா நம்ம American literature தான் படிச்சுட்டு இருக்கோம். Uh, he is a well-known American novelist, short story writer. நாம படிக்க போறது ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான். The Conversion of the Jews is a short story. He is known for a sharp, often autobiographical storytelling. அவரோட ஸ்டோரி டெல்லிங் ரொம்பவே வித்தியாசமா இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாகவும் பாயிண்டடா. அதே மாதிரி எப்படி இருக்கும் அப்படின்னா ஆட்டோபயோகிராஃபிக்கல் எலிமெண்ட்ஸ் நிறையவே இருக்கும். Many of his books are set in his home town Newark, New Jersey. So அவரோட ஹோம் டவுன்ல தான் அவரோட கதையோட கதைக்களமா இருக்கும். Okay, he gained fame with Goodbye Columbus. இவரோட ஃபேமஸான ஒர்க்னா குட் பை கொலம்பஸ். இதுக்கு வந்து நேஷனல் புக் அவார்ட் கிடைச்சிருக்கு. Apart from that best sellers, அதாவது கமர்ஷியலாக நல்லாவே சேலான புக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Portnoy's Complaint and the Plot Against America, இதெல்லாம் அவரோட well known books. Roth won many major awards including the Pulitzer Prize for American Pastoral and Franz Kafka Prize. So இந்த ப்ரைஸஸும் புலிட்சர் ப்ரைஸும் அவர் வந்து வின் பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த ஸ்டோரியோட கேரக்டர்ஸ் பார்த்துக்கலாம். ஆஸ்கர் ஃப்ரீட்மேன், இந்த இதுதான் அந்த ப்ரொட்டகனிஸ்டோட ஃபுல் நேம். ஆனால் அவனை ஆசி ஆசின்னு தான் கூப்பிடுறாங்க. He's a small boy, thirteen year old boy who keeps asking questions about his religion. அவனுக்கு வந்து ரிலிஜனை பற்றிய நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அவன் வந்து ஒரு ஜியூ. ஓகே, ஸோ அவனுக்கு அவன் ரிலிஜன் பற்றி நிறைய கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பான். After getting hit by the rabbi, he runs on to the roof and makes everyone kneel and promise not to hit anyone over religion. So இந்த கதையில அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா ஒரு கொஸ்டின், ரிலீஜியஸ் கொஸ்டின் கேட்குறான். இப்போ நிறைய ரிலீஜியஸ் லீடர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தர் கேட்குற கொஸ்டின் வந்து அவங்களுக்கு பதில் கிடைக்கல, டீச்சர்ஸே அப்படிதான் பண்ணுவாங்க. பதில் கிடைக்கல அப்படின்னா உட்காருன்னு சொல்லுவாங்க, இல்லை அடிச்சு உட்கார வச்சிருவாங்க, இது எப்படிதான் அப்படின்ற மாதிரி சமாளிக்க தான் பார்ப்பாங்க. அப்படிதான் அவங்க மாஸ்டரும் சமாளிக்க பாக்குறாரு. ஒரு நாள் அடிச்சுட்றாரு அவன் அவனோட கேள்விகளுக்காக. அதனால அவன் ரொம்ப ரியாக்ட் பண்றான். அதுதான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். Rabbi Marvin Binder. Rabbi, the rabbi அப்படின்னா என்னன்னா ரிலீஜியஸ் டீச்சர்னு அர்த்தம். ஜூயிசம், அதாவது யூதர்களோட ரிலீஜியஸ் டீச்சரை த ராபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதையில வர ராபி வந்து மார்வின் பிண்டர்.
Marvin Binder. அவரோட பேர் வந்து Marvin Binder. Okay, Ozzie's strict teacher is Rabbi. ராபிங்கிறது அந்த ரிலிஜியஸ் டீச்சரை ராபின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ மார்வின் பைண்டர்ங்கிறது அவரோட name, Rabbi Marvin Binder. He he punishes him for asking tough religious questions. எதுக்காக அவர் பனிஷ் பண்றாரு ஆசிய? ரிலிஜியஸ் கொஷின்ஸ் கேட்குறான், டஃப்பானது கேட்குறான், அவருக்கு ஆன்சர் பண்ண முடியல, அதனால அடிச்சிட்டார். He tries to slap Ozzie but accidentally gives him a bloody nose. ஒரு கட்டத்துல என்ன பண்ண அவனை அரையணும் தான் நினைப்பாரு, ஆனா அரைஞ்சது வேகமா அவர் மூக்குல பட்டு இந்த மூக்கு சில்லு மூக்கு உடஞ்சு ரத்தமா வரும் பாருங்க, அந்த மாதிரி வந்து எல்லாம் பயந்துடுவாங்க. In the end, he kneels and says he believes in Jesus to get Ozzie down. அவன் கொஸ்டின் கேட்டதே ஜீசஸ் பத்தி இவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஜூஸ் வந்து ஜீசஸை ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ அவன் வந்து கேட்குற ஒரு கொஸ்டினுக்கு அவருக்கு ஆன்சர் தெரியாது. கடைசியில நீ சொல்றதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு விட மாட்டான். அதை தான் conversion of the Jews. Jews பொதுவாக கன்வர்ஸ் ஆகவே மாட்டாங்க. கிறிஸ்டியானிட்டி ஜீசஸை நம்ப மாட்டாங்க. அவங்கள வந்து நம்ப வைக்கிற மாதிரி அவன் பண்றான். அவனோட அடமன்சி வந்து இவங்களை வந்து ஓகேப்பா நீ சொல்றதை ஏத்துக்கிறோன்னு சொல்ற அளவுக்கு சொல்ல வைக்கிறான். அதனாலதான் இந்த கதையோட title the conversion of the Jews. Jews கன்வர்ஷன்னா என்ன? ஒரு ரிலிஜன்ல இருந்து இன்னும் கன்வெர்ட்னா மாறுறது. ஓகே, இங்க வந்து ஜூஸ் வந்து மனம் மாறுறாங்க, அதாவது இன்னொரு ரிலிஜனுக்கு மாறுறாங்கன்ற மாதிரி தான் பொருள் தர மாதிரி ஒரு டாபிக் இது. The conversion of the Jews, யூதர்களின் அந்த மத மாற்றம் தான் இந்த டாபிக், இந்த ஷார்ட் ஸ்டோரியோட டாபிக்கே. எக்கோ பிளாட்னிக் அப்படின்னு இன்னொரு கேரக்டர், அண்ட் ஓல்டு மேன், இவன் வந்து ஒரு வயசான ஆளு, who takes care of the synagogue and calls the fire department. Synagogue அப்படின்னா அந்த யூதர்களோட அந்த கோயில் மாதிரி இருக்கிறத சினகாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோயில்ன்றதை விட என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த ரிலிஜியஸ் படிப்பு இருக்கு இல்லையா, அவங்க மத சம்பந்தமான படிப்புகளை சொல்லித்தர இடத்த கடவுளர் கடவுள்கள் அவங்களோட கடவுள் அவங்களோட நம்பிக்கைகளை பத்தி சொல்லித்தர இடத்த சினகாக்னு சொல்றாங்க. அதை டேக் கேர் பண்றவனுக்கு பேரு தான் என்ன அப்படின்னு சொன்னா Yakov Blotnik. He only cares if things are good or bad for Jews. அவரை பொறுத்த வரைக்கும் ஜூஸ்க்கு ஒரு விஷயம் நல்லதா கெட்டதான்னு மட்டும்தான் அவரால் பார்க்க முடியுமா. Ozzie thinks his prayers don't mean anything anymore. ஓசியை பொறுத்த வரைக்கும் அதுதான், இவரோட ப்ரேயர்ஸ்க்கு என்ன அர்த்தம்னே புரியாதான். ப்ரேயர்ஸை சும்மா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுல அவனுக்கு உடன்பாடே இல்லை. அர்த்தமே புரியாம ப்ரேயர்ஸ் எதுக்கு ஒப்பிக்கிறீங்கன்ற மாதிரி சொல்றவன் தான் Ozzie. Missus Friedman, Ozzie's mother பேரு தான் மிஸ்ஸஸ் ஃப்ரீட்மேன். ஏன்னா ஆசியோட ஃபுல் நேமே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆசியோட ஃபுல் நேம் பாருங்க, ஆஸ்கர் ஃப்ரீட்மேன். ஃப்ரீட்மேன் வந்து அவங்க அப்பா. ஸோ ஆஸ்கர் ஃப்ரீட்மேன் தான் அவனோட ஃபுல் நேம். அவங்க மதர் தான் Missus Friedman. Ozzie's mother a serious of serious follower of Jewish traditions. அவங்க ரிலிஜனை ரொம்ப சின்சியராக ஃபாலோ பண்ணுறா. ஜூ ஒரு சின்சியரான ஜூயிஷ் லேடி தான் Ozzie's mother. She slaps Ozzie for causing trouble but later kneels and says she believes in Jesus to calm him down. She begs him to get off the roof. என்ன பண்ணுவான் ஆசி அப்படின்னு சொன்னா நிறைய ட்ரபிள்ஸ் கிரியேட் பண்றான். அந்த ரிலிஜனை கொஸ்டின், அதாவது அவன் ப்ராப்ளம்ஸ் அவன் கிரியேட் பண்ணல, அவனோட கொஸ்டின்ஸ் அங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ப்ராப்ளமா மாறுது. ஓகே, அவங்க ரேபிக்கும் சரி அவங்க மதருக்கும் அவன் வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக் ஆகுறான். ஏன்னா ரிலிஜியனை கொஸ்டின் பண்றான் அப்படிங்கிறத அவங்களால ஏத்துக்க முடியல. அதனால அவ கூட ஒரு தடவை அரைஞ்சிடுறாங்க. மிஸ்ஸஸ் ஃப்ரீட்மேனும் ஒரு தடவை ஓசியை அரைஞ்சிடுறாங்க. கடைசியா அவங்க எல்லாருமே அவன்கிட்ட கெஞ்சுவாங்க. ஏன்னா அவன் வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுவான், எல்லாம் பயந்துருவாங்க. ஓகே, ஸோ ஸோ இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டோரி எழுதுனதுனால ரைட்டருக்கு வந்து என்ன பிரச்சனை வந்ததுன்னா, ஜூஸ் வந்து மனம் மாறுற மாதிரி எழுதியிருக்காரு இல்லையா, ஜூஸோட ரிலிஜியஸ் இதை வந்து கொஸ்டின் பண்ற மாதிரி இருக்கிறதுனால அவர் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாரு. இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறத விட நிறைய criticism சம்பாதிச்சாரு இந்த பிலிப் ராத். த கன்வர்ஷன், அதை தான் நம்ம ஸ்டோ இன்ட்ரடக்ஷன் டு the ஸ்டோரியில தெரிஞ்சுக்க போறோம். The Conversion of the Jews is a satirical short story. Satirical தான், ஒரு நையாண்டி சித்திரம் மாதிரி தான். ஏன்னா இதுல வந்து ஜூஸோட ஒரு சில நம்பிக்கைகளை கேலி பண்ற மாதிரி இருக்கு. By Philip Roth, published in the Paris Review in nineteen fifty-eight and later included in Goodbye Columbus, which won the National Book Award. ஆரம்பத்துல குட் பை கொலம்பஸ்ங்கிறது ஒரு கலெக்ஷன் மாதிரி இருக்கு, அவரோட கலெக்ஷன். ஸோ அதுல பின்னாடி பப்ளிஷ் ஆச்சு நைன்டீன் ஃபிஃப்டி நைன்ல. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிஷ் ஆனது அப்படின்னா பாரிஸ் ரிவ்யூன்ற ஜேர்னல்ல வந்தது. பின்னாடி அவரோட collection of books Good Bye கொலம்பஸ்ல இதையும் சேர்த்து பப்ளிஷ் பண்றாரு, which won the National Book Award. இதுக்கு தான் நேஷனல் புக் அவார்டு அவருக்கு கிடைச்சது. While many Jewish Americans were offended by Roth's portrayal of Jewish life, non-Jewish critics praised the book. So நிறைய ஜூயிஷ் அமெரிக்கன்ஸ் வந்து இந்த வார்த்தைகள்னால, இவரோட இந்த கதையினால ரொம்ப இது பண்றாங்க, ஃபீல் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஆனா நான் ஜூயிஷ் கிறிஸ்டியன்ஸ் வந்து இதை ப்ரைஸ் பண்றாங்க. This mix of controversy and admiration allowed Roth throughout his career. இதே மாதிரி தான் அவர் கரியர் ஃபுல்லா ஒரு ஒரு சாராரோட பாராட்டுக்கும் ஒரு சாராரோட எதிர்ப்புக்கும் உள்ளாகி தான் எழுதுறாரு. The story is considered is as one of the most important one of his most important works, exploring themes he revisited in later writings. ஆனா இந்த தீம்ஸை வந்து பிற்காலத்துல அவர் வந்து கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யறாரு. இவரோட வியூஸ் அவரே கான்ட்ரடிக்ட் பண்றாரு. Set in the nineteen fifties, இந்த ஸ்டோரியோட கதைக்களம் வந்து நைன்டீன் ஃபிஃப்டிஸ்ல இருக்கு. The story follows Ozzie Friedman, a curious uh, Jewish teenager who often clashes with authority, especially his mother and Rabbi Marvin Binder. So இந்த கதையில ஓசி ஃப்ரீட்மேனை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். அவனோட கதை தான் இது. அவன் ஒரு கியூரியஸ் ஜூவிஷ் டீனேஜர், ஒரு சின்ன பையன், டீனேஜ் பாய் தான் அவன்.
அவனுக்கும் அவங்க மதருக்கும் ரேபிக்கும் வர சண்டை தான் இந்த story. When Ozzie questions the rabbi about virgin birth, arguing that an all-powerful God could make it possible, he gets into trouble. இதுல என்ன பிரச்சனை வருதுன்னா, ராபி அவரோட அவனோட ராபி வந்து கிறிஸ்டியன், அவங்க வந்து ஜீசஸை நம்புறதில்ல. அதுல முக்கியமா அவங்க எதை நம்புறதில்ல அப்படின்னா, ஜீசஸ் வந்து மேரிக்கு பிறந்தாரு, ஒரு வெர்ஜின், மேரி வந்து வெர்ஜின் மதரா பாக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு கன்னி பெண்ணுக்கு பிறந்த குழந்தையா எப்படி இருக்க முடியும், கன்னி பெண்ணுக்கு எப்படி குழந்தை பிறக்குன்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து அவங்க எழுப்புறாங்க. அப்போ இவர் என்ன சொல்றா, ஓசி என்ன சொல்றான்னா, கடவுளால இந்த ஆறே நாள்ல உலகத்தையே படைக்க முடியுது, இது செய்ய முடியாதா, ஒரு கன்னிப்பெண் வயித்துல இருந்து குழந்தைய உருவாக்க முடியாதான்றதுதான் இவனோட கொஸ்டின். ஓகே, இதுதான் அவனுக்கு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுது. His rebellion leads him into the synagogue roof where he forces the Jewish community to kneel and profess belief in Jesus. So அவன் வந்து அந்த ரிலீஜியஸ் ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கான், சினகோக்ல இருக்கான். ஒரு நாள் இப்படி பேசுறப்போ அவனுக்கும் அவங்க ரேபிக்கும் ரொம்ப பிரச்சனையாகி கான்ஃபிளிக்ட் ஆகி அவர் அடிச்சிடுறாரு. அப்ப அவன் என்ன பண்றான், சினகோகோட ரூஃப் மேல ஏறிடுறான். மே மேலே ஏறி குதிக்க போற மாதிரி பயமுறுத்துறான். அந்த பிளாக்மெயில எல்லாம் பயந்து நீ என்ன சொன்னாலும் சரி, நீ சொல்றதுதான் சரின்னு சொல்ல போறாங்க. The title references a seventeenth century poem that speaks of Jewish conversion before the Last Judgment, reflecting Ozzy's challenge to religious hypocrisy. Okay, so இது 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 கூட உங்களுக்கு தேவையில்லை. இது வந்து ஆண்ட்ரூ மார்வலோட ஒரு poem, To His Coy Mistress அப்படிங்கிற போம்ல வரக்கூடிய ஒரு லைன் தான் until the conversion of the Jews வரும். அதை தான் போயமோட டைட்டிலாக வச்சிருக்காங்க. அதை அதை பத்தி இங்கே ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கு. இப்போ நம்ம பிளாட் சம்மரிக்குள்ள போகலாம். இதுல இருந்து நீங்க எழுதினா போதும். Introduction, the conversion of Jews, summary and analysis பார்க்க போறோம். Introduction, Philip Roth short story the conversion of the Jews. Okay, இதுதான் name of the short story. Sorry for the interruption. So, this short story, Conversion of the Jews, follows the rebellious and curious Ozzie Friedman. Rebelliousனா என்ன? ஒரு புரட்சி பண்றவங்கள ரிபல்லியஸ்ம்பாங்க. இவன் வந்து ரிலிஜன்ல புரட்சி பண்றதுனால we call Ozzie Friedman a rebellious young, young boy. He's a Jewish teenager who challenges religious authority. Jewish teenager. Okay, அவன் Jew, யூத இனத்தை சேர்ந்த பையன், டீனேஜர் அவன். The story is set in nineteen fifties. It explores theme of faith, authority and religion. So இந்த கதையோட பீரியட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டிஸ். என்ன மாதிரி தீம்ஸ் எல்லாம் இது வந்து டிஸ்கஸ் பண்ணுது இந்த ஸ்டோரியிலனா, ஃபெய்த் நம்பிக்கை, அத்தாரிட்டி, அத்தாரிட்டினா தெரியும்ல, ஒரு மேலதிகாரம், ரிபலியன் புரட்சி, இதெல்லாம் இந்த கதையில டிஸ்கஸ் பண்றோம். Ozzy's refusal to accept rigid beliefs leads to a dramatic confrontation that questions religious doctrine and human behavior. So அவனோட ரெஃப்யூசல் இருக்கு இதுல. நீ அதாவது ரிஜிட் பிலீஃப்ஸ், அவனோட ரிலிஜியன் சொல்லக்கூடிய நம்பிக்கைகளை அவன் ஏத்துக்கல, ரெஃப்யூஸ் பண்றான். அதனால ஒரு கான்ஃப்ரன்டேஷன், கான்ஃப்ரன்டேஷனா ஒரு கான்ஃப்ளிக்ட், ஒரு சண்டை ஏற்படுது. அது என்ன பண்ணுதுன்னா ரிலிஜியஸ் டாக்டர்னு கொஸ்டின் பண்ற மாதிரி இருக்கு அந்த கான்ஃப்ரன்டேஷன். ரிலிஜியஸ் டாக்டர்ன்ஸ் அப்படின்னா ஒரு மதத்தோட கோட்பாடுகள், அதையும் ஹியூமன் பிஹேவியரையும் கொஸ்டின் பண்ற மாதிரி இவனோட கேள்விகள் அமையுது. Ozzie's theological curiosity. தியலாஜிக்கல்னு கடவுள் நம்பிக்கையை வந்து தியலா அந்த ஸ்டடியை தியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே அவனோட கியூரியாசிட்டி என்னன்னு பார்க்கலாம். The story begins with conversation between Ozzie and his friend Itzy Lieberman. Ozzie recounts an argument he had with Rabbi Binder, his Hebrew school teacher, about the possibility of Jesus' virgin birth. So Rabbi Binder தான் அவரோட அவங்களோட அவங்களோட ராபி வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அந்த ரிலீஜியஸ் டீச்சர் பைண்டர். அவர் ஹீப்ரு, அவங்க அவங்களோட மத கோட்பாடுகளை எதுல படிக்கிறாங்கன்னா ஹீப்ரு லாங்குவேஜ்ல படிக்கிறாங்க. ஹீப்ரு ஸ்கூல் டீச்சர் அவர். அவர் வந்து ஜீசஸோட வெர்ஜின் பர்த் பத்தி, அதாவது அவங்க அம்மா வந்து வெர்ஜினா இருக்கப்போ ஜீசஸ் பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிறத அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இது பாசிபிலிட்டியே இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை தான் ரெண்டு பேரும் ஆசியும் உன்னோட ஃப்ரெண்டும் டிஸ்கஸ் பண்றாங்க. அவனோட ஃப்ரெண்டு பேரு Itzy Lieberman. The Rabbi firmly denies its possibility. அப்ப ராபி என்ன சொல்றாரு, இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை கொஸ்டின் பண்றாரு அவரோட virgin birth. But Ozzie, believing that God is all powerful, argues that God could make it happen if he wish. அப்ப ஆசி என்ன சொல்றான், ஏன் காடால முடியாது, காடை வந்து ஆல் பவர்ஃபுல் நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப காட் வந்து இந்த மாதிரி ஏன் பண்ண முடியாதுன்னு சொல்லி கேட்கிறோம். அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் இணையாம ஒரு குழந்தை பிறக்க முடியாதுன்னு அவர் சொல்றாரு. ஏன் முடியாது if God is all powerful அப்படிங்கறத அவனோட question. This disagreement angers the rabbi, who decides to call Ozzie's mother to discuss his disruptive behavior. So இந்த மாதிரி அவன் பேசுறது வந்து அவருக்கு ரொம்ப கோவம் வருது. உங்க அம்மாவை கூப்பிட்டு விட்டுட்டுருவேன், உன்னோட பிஹேவியர் சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. This is not the first time Ozzie had questioned religious teachings. Previously, he had argued against the belief that Jews are chosen people. இதுக்கு முதவும் இதே மாதிரி அவன் கொஸ்டின் பண்ணியிருக்கான். அந்த டைம்ல என்ன பேசியிருக்கான்னா, அவங்க ரிலிஜனை பொறுத்த வரைக்கும் கடவுளோட சோசன் பீப்புள் ஜூஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோசன்னா அவர் வந்து செலக்ட் பண்ண பீப்புள், அவருக்கு பிடிச்ச மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஜூஸ் வந்து தங்களை அறிவிச்சுக்கிறாங்க. அதையும் அவன் கொஸ்டின் பண்ணியிருக்கான். His persistent questioning frustrates the rabbi and eventually leads to conflict with his mother. அவன் என்ன பண்ணுவான், அப்படி சோசன் பீப்புள்னா நம்மளுக்கு ஏன் பிரச்சனைகள் வருது, ஒரு பிளேன் ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுல ஜூஸ் இறந்தாங்களே, எப்படி இறந்தாங்கன்ற மாதிரி கொஸ்டின் தான் பண்றான். ஸோ இது எல்லாம் வந்து அவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது. அவங்க ஒரு விஷயம் சொன்னா அது விதண்டாவாதமா அவன் பேசிட்டு இருக்கான். That evening, Ozzie waits for his mother to finish her Sabbath rituals before telling her about the incident. அன்னைக்கு ஈவினிங் போய் அம்மா கூப்பிட்டுவான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஏன்னா வெர்ஜின் பர்த் பத்தி கொஸ்டின் பண்ணியிருக்கான், அடுத்த நாள் அம்மாவோட தான் வரணும்னு சொல்லிட்டாரு.
ஓசி அம்மாட்ட சொல்ல போறான். சபாத்துங்கிறது ஒரு ரிச்சு ரிச்சுவல், நோன்பு மாதிரி ஒன்று இருக்கிறாங்க. அதை வந்து முடிச்சோன்னு இவன் வந்து சொல்றான். When he finally does, she slaps him for the first time in his life, shocking him. அவன் வந்து எதுக்கு அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அப்ப அவன் விஷயம் சொன்னோன்னா அவங்க அம்மாக்கும் கோவம் வந்து ஒரு அறை விட்டுடுறாங்க மகனை. அவனுக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமா அவங்க அம்மா வந்து அவனை அறையிறாங்க. அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு ரிலீஜியஸ் கொஸ்டின் கேட்டா ஏன் இப்படி எல்லாரும் நம்மளை வந்து தப்பானவனா பாக்குறாங்கன்னு அவனுக்கு புரியல. The conflict intensifies. ஆனா இந்த பிரச்சனை வந்து இன்னும் தான் தீவிரமடையுது. இன்டென்சிஃபைஸ்னா தீவிரமடைதல். ஓகே, அந்த next day at Hebrew school, Ozzie continues his questioning during his free discussion time. அடுத்த நாள் ஹீப்ரூ ஸ்கூல்ல ஓசி வந்து இதே மாதிரி கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கான். He again asks why God cannot do whatever he chooses, pushing the rabbi to a breaking point. அன்னைக்கும் அதே கொஸ்டின் தான். அவன் கடவுள் வந்து அவர் நினைச்சதை எல்லாம் படைக்கிறப்போ இதை செய்ய முடியாதான்றது தான் அவனோட கொஸ்டினா இருக்குது. அவரால் பதிலே சொல்ல முடியல ராபிக்கு. When Ozzie openly criticizes the Rabbi's knowledge of God, அப்போ அவன் ஓப்பனா கிரிட்டிசைஸ் பண்ணான், உங்களுக்கு தான் கடவுளை பத்தி புரியலன்னு சொல்றான். Rabbi Binder reacts by slapping Ozzie, accidentally giving him a bloody nose. Bloody nose. Rabbi Binder ரொம்ப கோவப்பட்டு அவனை அறைய போறாரு. ஆனா அவன் மூக்குல பட்டு அவனுக்கு பிளடி நோஸ் ஆயிடுது. நோஸ் எல்லாம் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருது. In response, Ozzie curses the rabbi and runs out of the uh, classroom. அவன் சின்ன பையன் பயந்துட்டான். அவரை திட்டிட்டு, நான் ஒரு கேள்வி கேட்டா என்ன அடிப்பீங்களா, ஆன்சர் சொல்ல மாட்டீங்களான்னு அவரை கிரிட்டிசைஸ் பண்ணி திட்டிட்டு என்ன பண்றான்னா வேகமா வெளியே போய் என்ன பண்றான், அந்த சினகாக் ரூஃப் மேல ஏறிடுறான். அந்த ஸ்கூலோட ரூஃப் மேல ஏறிடுறான். கிளாஸ் ரூம் மேல ஏறி நிக்கிறான். எல்லாம் பயந்துக்கிறாங்க. Eventually climbing on to the roof of the synagogue. Okay, இந்த ரூஃப் டாப் ஸ்டாண்ட் ஆஃப். இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரூஃப் டாப்ல அவன் போய் அங்க நின்னோன்னே என்ன நடக்குதுன்னு. As the situation escalates, அப்போ சுச்சுவேஷன் இன்னுமே ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு இருக்கு. Yaakov Blotnik, the synagogue's old custodian, calls the fire department. சினகோகோட old custodian ஒருத்தர் இருக்கிறாரு அங்க பாதுகாவலர். அவர் என்ன பண்றாருன்னா ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் தெரிவிக்கிறாரு, thinking that they will rescue Ozzie as they would a stranded cat. அவர் வந்து ஒரு கேட் மாட்டிக்கிச்சுன்னா அதை எப்படி காப்பாத்துறாங்களோ அது மாதிரி இவனே காப்பாத்திருவாங்கன்னு கூப்பிடுறாரு. The arrival of the fire trucks attracts a large crowd. Fire truck வந்தோடனே நிறைய மக்கள் அங்க வந்து கூடி நின்னுடுறாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் தான் இருந்தாங்க, இப்ப நிறைய மக்கள் கூடிட்டாங்க. Including Ozzie's mother and friends. ஓசியோட மதரும் அங்க வந்துடுறாங்க. ஃபயர் சர்வீஸ் வந்து ஸ்கூலுக்குள்ள போகுதுன்னு அவங்களும் வந்துடுறாங்க. A fireman asks Ozzie if he plans to jump, and Ozzie plays along, running from one end of the roof to the other, forcing the fireman to chase him with the safety net, with their safety net. இப்ப அவன் என்ன பண்றான், மேலே ஏறணும்னா ஒரு விஷயம் மேல இருக்காங்க, நம்மளை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்கன்னா அந்த பையனுக்கு ரொம்ப ஜாலியாயிடுச்சு. ரூஃப்லயும் இங்கேயும் அங்கேயும் ஓடுறான், எல்லாம் பயந்துக்கிறாங்க. அந்த ஃபயர் சர்வீஸ் மேன் என்ன பண்றாங்க, அவன் எந்த பக்கம் ஓடுறானோ அந்த பக்கம் எல்லாம் நெட்டை எடுத்துக்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் போறாங்க. அதுல ஒருத்தன் இங்க இருந்து குதிப்பியா அங்க இருந்து குதிப்பியா, நாங்க நெட்டை விரிச்சு பிடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு ரொம்ப காமெடியா அவன் ரொம்ப பிளே பண்ண ஆரம்பிச்சிடுறான் ஓசி.
Rabbi Binder, now desperate, gets on his knees and pleads with Ozzie to come down safely. இப்போ ராபி பைண்டர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. ஏன்னா அவனால அவரால தான் அவன் அங்க ஏறி இருக்கான். அவன் ஏதாவது குதிச்சு விபரீதமாயிட்டா அவர் மேலதான் பழி விழுகும் இல்லையா? அதனால அவர் என்ன பண்றாரு, he kneels before before him. Okay, அங்க கீழே மண்டியிட்டுட்டார், தயவு செஞ்சு வாடான்னு சொல்லி கேட்கிறாரு. Meanwhile, Ozzie's classmates, including Itzy, encourage him to jump, treating the situation like a spectacle rather than a crisis. ஆனா பசங்களுக்கு இது ஒரு ஜாலியா இருக்கு. ஏன்னா ஒரு ஸ்பெக்டக்கிள் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு எல்லாரும் பாக்குற மாதிரி ரசிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். போரிங்கா ரிலிஜியஸ் ப்ரீச்சிங் நடக்கிற இடத்துல ஒரு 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 பெரிய கிளைமாக்ஸ் மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வந்து வேடிக்கை பாக்குற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அவங்க ரொம்ப ஜாலி ஆயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குதிடா குதிடான்னு வேற கத்தி அவனை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பயப்படல, அவங்க ஜாலியா இருக்காங்க. Ozzie, torn between rebellion and despair, careful despair carefully considers his next move. Ozzie வந்து ரிபல்லியனுக்கும் டெஸ்பேருக்கும் இடையில இருக்கான். அதாவது புரட்சி செய்யணும்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் விரக்தியா இருக்கு. அம்மா, டீச்சர் எல்லாமே நம்மளை திட்டுறாங்களே, நமக்கு விரக்தி வேற. அதனால என்ன பண்ணலாம் அவன் யோசி யோசிச்சுட்டே அங்க மேல நிக்கிறான். Okay, Ozzie's demand for change. அப்போ அந்த இடத்துல அவன் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறான். Instead of jumping, Ozzie takes control of the situation. இந்த சுச்சுவேஷன் அவன் கண்ட்ரோல் எடுக்கிறான். எப்படி எடுக்கிறான்? He commands the crowd to kneel in prayer, adopting a posture associated with Christian worship rather than Jewish tradition. உடனே என்ன பண்றான், எல்லாருக்கும் அங்க இருந்துட்டு ஆர்டர் பண்றான், நான் கீழே குதிக்கணும், நீங்க நெட்டு வச்சிருக்க இடத்துல குதிக்கணும்னா எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் ப்ரே பண்ற மாதிரி நீல் பண்ணுங்கன்னு சொல்றான். ஜூயிஷ் ட்ரெடிஷன்ல இருந்து அப்பாட்டா இவன் ஒரு விஷயம் சொல்றான். ஓகே, அவங்க அப்படி பண்றவங்க இல்லதான், அவங்க வந்து எப்பவுமே அவங்க ரிலிஜனை மதிக்கிறவங்க தான். ஆனா அவங்களுக்கு இப்ப வேற வழி தெரியல, இவன் இவன் ஏதாவது பண்ணிக்குவானோன்னு பயம். In this moment, he forces them to acknowledge that God is all powerful and can create a child without intercourse. அப்போ எல்லாம் வந்து நீல் பண்றப்போ அவன் என்ன சொல்றான், அடுத்ததா நீங்க என்ன சொல்லணும், ஜீசஸை நம்பணும் அப்படின்னு சொல்றான். ஓகே, ஜீசஸ் வந்து ஒரு வெர்ஜின் பேபி தான், அவங்களோட அம்மா வந்து இன்டர்கோர்ஸ் இல்லாம, அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இன்டர்கோர்ஸ் நடக்காம பிறந்த குழந்தை தான் ஜீசஸ். அதாவது அவங்க ரெண்டு பேரும் இணை சேராம பிறந்த குழந்தை தான் ஜீசஸ்ன்னு சொல்லி நீங்க நம்பணும்னு சொல்லி சொல்றான். He then makes them, அவங்க எல்லாரும் அதுக்கும் ஒத்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வழியே இல்லை. அவனை பாதுகாப்பா அவனை இறங்க இறங்க வைக்கணும். ஒரு சினகோக்ல இருந்து ஒரு பையன் இறந்துட்டாங்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அவன் சொல்றதெல்லாம் ஓகே சொல்றாங்க. He then makes them profess belief in Jesus Christ. அப்ப ஜீசஸ் கிரைஸ்ட் எல்லாம் நம்புறீங்களான்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. Reversing the power dynamic between himself and his religious community. இது வரைக்கும் அவங்க சொன்னதெல்லாம் இவன் ஆமா ஆமான்னு கேட்டுட்டு இருந்தான். இன்னைக்கு இவன் சொல்றான், அவங்க எல்லாம் அந்த ரிலீஜியஸ் கம்யூனிட்டி கேக்குது.
Ozzy's final demand is for his mother and the rabbi to promise never to hit anyone over religious matters again. கடைசி அவன் ஒண்ணு கேட்கறான், ரிலீஜியஸா யாராவது கொஸ்டின் பண்ணா ஆன்சர் பண்ணணும், அடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றான். அவங்களும் ஓகேன்னு சொல்றாங்க. The entire crowd, now deeply affected by the situation, repeats the promise. Entire க்ரௌடுமே நாங்க இனிமேட்டு யார் ரிலீஜியஸா கொஸ்டின் கேட்டாலும் அடிக்க மாட்டோம், ஒழுங்கா பதில் சொல்வோம்னு சொல்றாங்க. Only after this collective declaration, எல்லாம் டிக்ளேர் பண்றாங்க கலெக்டிவா, அதுக்கப்புறம் தான் Ozzie he decides to jump safely on the fireman's net. ஃபயர்மேனோட net விரிச்ச இடத்துல அவன் குதிச்சு சேஃபா இறங்குறான். Okay, conclusion. Philip Roth's The Conversion of a Jew of the Jews is a powerful critique of blend of blind religious adherence and the suppression of critical thought. So இந்த கதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்வர்ஷன் ஆஃப் the juice வந்து பிளைண்ட், அதாவது மூட நம்பிக்கை, கண்மூடித்தனமா ஒரு ரிலிஜியனை வந்து நம்புறதுக்கும் கிரிட்டிக்கலா ஒரு விஷயத்த திங்க் பண்றதுக்கும் இடப்பட்ட ஒரு கதை தான் இது. Ozzie's rebellion highlights the tension between tradition and personal belief. இப்போ தனி மனித நம்பிக்கை இருக்கும், ட்ரெடிஷன் ஒரு பாரம்பரியம் இருக்கும். இது ரெண்டுக்குமான டென்ஷன். ஏன்னா அவனுக்கு ஒரு பிலீஃப் இருக்கு, அதை வந்து அவன் ரிலிஜியஸ் ரிலிஜியன் என்ன சொல்லுது, நம்பாதேன்னு சொல்லுது. அப்போ அந்த இடத்துல தான் பிரச்சனை வருது. Illustrating the struggle between authority and independent thinking. அப்போ ஒரு தனி மனுஷனுக்கு சிந்திக்க உரிமை இல்லையா, நீங்க சொல்றதான் நான் நினைக்கணுமா, அத்தாரிட்டி சொல்றதை நான் கேட்கணுமான்னு அவன் கேட்கிறான். Through satire and dramatic irony, the story questions rigid religious interpretations and emphasizes the importance of open open mindedness and compassion in faith. அப்போ இந்த இந்த சட்டைரிக்கலான ஒரு ஸ்டோரி தான் இது. ஓகே, ஸோ இவனெல்லாம் அடக்கணும்னு நினைச்சாங்க, கடைசியில அவன் வந்து என்ன பண்ணிட்டான், மொத்த கூட்டத்தையும் அடக்கிட்டான். அப்போ இந்த கதை வந்து ரிலிஜியஸ் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் மூலமா ஒரு ஓப்பன் மைண்டட்னஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஃபெய்த் நம்பிக்கைகள்லையும் ஒரு ஓப்பன் மைண்டட்னஸ் வேணும், சிந்திச்சு செயல்படுங்கன்ற மாதிரி சொல்லுது. கண்மூடித்தனமா உங்க மதத்தை நம்பாதீங்கன்னு சொல்லுது. Ozzie's final act on the rooftop serves as both a protest and a moment of liberation. மேல அவன் ஏறுறது ப்ரொட்டஸ்டாவும் எடுத்துக்கலாம், லிபரேஷனாவும் எடுத்துக்கலாம், அவனோட ஃப்ரீடமாவும் எடுத்துக்கலாம். Forcing his community to confront their own contradictions. அவங்களுக்கே கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் தீர்த்து வைக்கிற மாதிரி தான் அவன் மேலே ஏறி இருக்கான். ஸோ அவங்களுக்குள்ள இருக்க கேள்விகளும் அந்த இடத்துல அவங்களுக்கான விடைகள் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட ஒரு தீமா எடுத்துக்கிறோம். So with that we I complete the story. Um, I hope you like my explanation. Like and subscribe for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.